Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு நாற்பத்தி ஒரு சென்ட்டுங்க பைபாஸ்லேருந்து ஐநூறு அடியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம் உடுமலை ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க, அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. தார் ரோடு போட்டுருவாங்க. ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த பூமி தானுங்க. வடக்கு மேற்கு பார்த்த மாதிரி கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பக்கத்தில் பூரா வீடு தானுங்க. சுற்றி வீடு, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்காகங்க, குடோன் பர்பஸ்ஸு எல்லா பர்பஸ்க்குமே சூட்டாகுங்க. மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறங்காட்டிங்க. ரோடு வந்து மெயின் ரோட்லேருந்து வரக்கு நாற்பது அடி ரோடுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பெரிய கண்டெய்னரே வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பத்தி ஒரு சென்ட் சேர்ந்து உங்களுக்கு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி வாங்கிக்கலாங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கரா மூணு கோடிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்க்கலாம்.